தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வகாரத்துக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய பயிற்சி உள்ள பொதுவாகவே எல்லாருடைய எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்ன? மண்மனை தேடணும், பொன்பொருள் தேடணும், நல்ல ஒரு வாழ்க்கையை தேடலா இருக்கணும், அது நல்ல கல்யாணம் அமையணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், எல்லாருக்கும் ஒரு ஆசைகள் இருக்கும். இப்பேற்பட்ட ஆசைகளுக்கு வித்திடக்கூடியவர் யார் அப்படின்னா சுக்கிரன். ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல தான் வந்து இருப்பார். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் இருக்கிறார் அப்படின்னா அவருடைய பலன் வேற மாதிரி இருக்கும். அதே மீன ராசியில் இருக்கிறார் அப்படின்னா அந்த வீட்டில் அவர் உச்சம் பெறுவார். அப்போ உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய பவர் வந்து வேற மாதிரி இருக்கும். அது எல்லா நேரங்களும் எல்லா ராசிக்காரங்களுக்கும் அது அமையாது. ஆனா இந்த காலகட்டம் அது meena rasi இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான நல்ல நன்மையும் செய்ய போறார். அந்த நன்மை என்ன? வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பா, அல்லது தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பா, அல்லது குடும்பத்தில் நல்ல சுபிட்சமா அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகக்கூடிய வாய்ப்பா அப்படிங்கிறத மிக டீட்டெயிலாக நான் வந்து பலனை கிடைச்சிருக்கேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மீன ராசியில பிறந்த உங்களுக்கு மீன ராசிக்கு அதிபதி யாருங்க? குரு பகவான். அந்த ராசிக்கு அதிபதியான குரு தைரியசான்னு சொல்லக்கூடிய மூணாவது வீட்டுல பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கார். அந்த சுக்கிரன் தான் உங்க ராசி இருக்கு. அப்போ குரு சுக்கிரன் பரிவர்த்தனை கூட இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்ப பரிவர்த்தனை யோகம் ஒரு பக்கம், சுக்கிரன் உங்க ராசியில ஜென்மத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா உச்சம் பெறதுனால கண்டிப்பா வந்து புதிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும், புதிய வாய்ப்புகள் வந்து சேரும், பிசினஸ்ல நல்ல லாபகரமான சூழல் இருக்கும். ரொம்ப நாள் தடைப்பட்ட பணமும் ரொம்ப நாள் கொடுக்க முடியாத பணமும் கடன் சார்ந்த பிரச்சனை அல்லல் பட்டிருந்தவங்களுக்கு ஒரு கடன் அடைபடுறதுக்கும் ஏதோ ஒரு ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ்ல நல்ல லாபமான சூழலும் அதே மாதிரி அடுத்த கட்ட வளர்ச்சி கொண்டு போறது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு நபர் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாரு, அதுக்கு நிறைய முதலீடை போட்டுட்டாரு. இன்னைக்கு அடுத்து அந்த பிஸ்னஸ் ரன் பண்ணணும் அப்படின்னா கடன் வாங்கணும். ஆனால் கடன் வந்து அவருடைய ஒரு ஒரு வரையறைக்கு மேலேயான கடன் வந்ததுனால அடுத்து பேங்க்கில் கடன் கிடையாது, தனியாரில் கடன் வாங்குறாரு. அந்த கடன் மேல் வட்டி பெரிய கடன் வட்டிக்கு வாங்குறாரு. அந்த கடனை கட்ட முடியாத சூழல் இருந்து அந்த பிஸ்னஸே க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறார். இப்பேற்பட்ட நிலவரங்கள் இருக்கிறதுனால அதிகம். அந்த மாதிரியான நபராக இருந்தீங்கன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு அந்த பிஸ்னஸை கூட முடியல, ஒரு மாதிரி ரொம்ப தொய்வாக இருக்கணும் கூட விட்டுட்டு கூட வெளியே வாங்க. ஆனால் கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த ஜென்மச்சனி வரப்போகுது, மார்ச் இருபத்தி ஒன்பதுலேயே வந்துடுறதுனால நீங்க பண்ணக்கூடிய தவறுகள் பின்னாடி பின்புலங்கள் ஆகலாம். கடன் வாங்கி அதில் ஓரளவுக்கு ஒரு பகுதி வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் வாங்கிக்கிங்க. நாலு மடங்கு கடனாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி வேலை இல்லாமல் இருந்து வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றங்கள் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். வேலையை விட்டுட்டு வேலை மாற்றங்கள் பண்ணுறதுங்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும் இந்த காலகட்டம். அதே மாதிரி வெளிநாடு பயணங்கள் நல்ல பயணமாக இருக்கும். வெளிநாட்டை சார்ந்த வேலை சார்ந்த பயணமோ, வேலை சார்ந்த பயணத்துக்கு அப்பாற்பட்டு கல்வி சார்ந்த பயணமோ, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான முடிவுகள் எடுக்க போகிறாங்க, ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக வெளிநாடு போகிறாங்க, அந்த ப்ராஜெக்ட்லேருந்து அடுத்த லெவலுக்கு போகிறாங்க, அதுக்கான செலவெல்லாம் நான் பண்ணலாம்னா தாராளமாக பண்ணலாம். அல்லது புதிய ஒரு ப்ராஜெக்ட் நான் உருவாக்கி பண்ண போகிறேங்க, அல்லது எடுத்து பண்ணலாம்னு இருக்கிறாங்க, அல்லது சப்போர்ட் யாராவது ஒரு நண்பர்னாலேயோ உறவினர்னாலேயோ அல்லது ஏதோ புதிய நபர்னாலேயோ ஏதோ மூலியமாக நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு பயணிக்கலாம்னு இருக்கிறோம்னா தாராளமாக அதெல்லாம் யோசனை பண்ணி பண்ணலாம்.
எல்லாத்துக்குமே வந்து கருத்து கேட்டும் பெரியவங்களுடைய ஆசை கேட்டும் பண்ணுங்க. அதே மாதிரி காதல் திருமணம், ஏன்னா ஜென்மத்தில் ராகு ராகு சுக்கிரன் அப்படின்னால இந்த காதல் விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பகைகள் உருவாகும். நீங்க நல்லது நினைச்சு பேசினாதான் அந்த பொண்ணு புரிஞ்சுக்க மாட்டாங்க, அந்த பொண்ணு நல்லது பேசினா உங்களுக்கு புரியாது. இப்படியான சூழலாம் உருவாகலாம். அது வந்து காதல் திருமணம் வரைக்கும் போகாத சூழலாம் உருவாகலாம். ஆனால் பட் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறனால உங்க சுயஜாதக சுக்கிரன் பலமா இருந்து உச்சம் பெற்று இருந்தாருன்னா அதே மீன ராசியில கண்டிப்பா லவ் பண்றவங்களுக்கு லவ் சப்போர்ட் கட்டாயமா வீட்டுல கிடைக்கும். அதே மாதிரி காதல் திருமணம் பண்றதுக்கு வழிகளும் பிறக்கும். அதே மாதிரி புதிய வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, ஒரு வீடு ஆல்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சொத்து தேடல் சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த காலத்துல வாங்குவீங்க. வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நாலு மாசத்துல கண்டிப்பா உங்க பேர் ஒரு கிரைம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பணமே இல்லைங்க எப்படிங்க நடக்குன்னு சொல்றவங்களுக்கு கூட ஒரு நல்ல வழி பிறக்கும். அதுக்கான முயற்சி எடுத்து வச்சா போதும். முதல் அடி அது கரெக்டாக எடுத்து வச்சீங்கன்னா போதும், கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வந்து பிள்ளைகளுக்கும் உங்களுக்குமான அந்த பாண்டிங்கும், கணவன் மனைவிக்குள்ளான நல்ல பாண்டிங்கும், பெற்றோர்களுக்குமான பாண்டிங் நல்லா ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மாணவ செல்வங்கள் கல்வி நிலையில உயர்நிலை அடையிறதுக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கும், அரசு சார்ந்த அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கும், அரசியல் இருக்கிறவங்க அரசியலில் நல்ல அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கும், கலைத்துறையில நல்ல ஒரு சூழல்கள் இந்த சுக்கிரன் நல்லா நல்லா கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி முயற்சியும் எதிர்பார்த்த மாதிரி கனவும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது இந்த காலகட்டம் கொடுக்கல் வாங்குற ரொம்ப கவனமா இருக்கணும். கடன் வாங்குறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். புதிய முயற்சி எடுக்கும்பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்கள் கண்கள் சார்ந்த தொந்தரவுகள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த உதடு, வாய்ப்புண், அதே மாதிரி வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து வயிறு சம்பந்தப்பட்ட உபாதை, இதெல்லாம் கொஞ்சம் வரலாம் அப்படின்னால இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். மற்றபடி உணவு பழக்கங்களை கேர்ஃபுல் பண்ணிக்கோங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க, குலதெய்வத்தை முன்னோர்கள் பிரார்த்தனை பண்ணி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் ஏப்ரல் மே கிட்டத்தட்ட பிப்ரவரிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. நல்ல விஷயம் நடக்கட்டும், தைரியமா இருக்கு. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம டீட்டெயிலாக சுக்கிரனுடைய பயிற்சியை பத்தி பார்த்தோம். பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய நபரா இருக்கிறார். அதே மாதிரி உங்க ஜாதகத்துல அந்த சுக்கிரன் வலுவா இருக்காரா, வலு இல்லாம இருக்காரா, எந்த இடத்துல இருக்காரு, அவருடைய பலாபலன் என்ன, குரு சுக்கிரனுடைய பார்வையில தான் நல்லா இருக்கா, சந்திரனுடைய குரு சந்திரனுடைய பார்வையில தான் நல்லா இருக்கா, செவ்வாய் சனியுடைய தாக்கங்கள் எப்படி இருக்கு, இந்த மாதிரி ஒன்பது கிரகங்களுடைய வீக்னஸும் அதோடைய பலாபலங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். நடக்கக்கூடிய திசாபுத்தியையும் கொஞ்சம் கருத்தில் கொண்டு நீங்க சில வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா எந்த விதத்துலையுமே தடையில்லாம தப்பிச்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நமக்கு நான் சரியில்லைன்னு வைங்களேன், அந்த சரியில்லாத நேரத்தை என்ன பண்ணணும், கடந்து போயிடணும். நல்லா இருக்குன்னா அந்த நேரத்தை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கான டைம் பீரியட் எப்படி இருக்குன்னு தனிப்பட்ட பர்சனல் ஜாதகத்தையும் இப்போ நான் சொன்ன அந்த பலனோட ஒத்து போய் நீங்க பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா இன்னும் ரொம்ப பெட்டரா இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சுய ஜாதகம் வந்து இருக்கிறது கிடையாது. ஒரு சிலர் கரெக்டாக ஜாதகத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க, ஒரு சிலர் தவறா இருக்குதுங்க சார், ஒரு இடத்துல ஒரு லக்கணம் சொல்றாங்க, ஒரு இடத்துல ஒரு ராசி சொல்றாங்க, ஒரு இடத்துல ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க சார், எனக்கு கரெக்டான ஜாதகம் என்கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம பிரிண்ட் பண்ணி நம்ம எழுதியும் கொடுக்கலாம், அதை கம்ப்யூட்டரைஸும் பண்ணி கொடுக்கலாம், அதுக்கான ஆப்ஷன் இருக்கு. அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்தை பார்த்து தெளிவாக அதுக்கான பலன்களை சொல்லி அதுக்கு தகுந்த வழிமுறைகளை தேடி நீங்க எப்படி பயணிக்கலாங்கிறதுக்கு சொல்றதுக்கும் வழிமுறைகள் இருக்கு. அதனால நீங்க நம்ம சைடில் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்துல ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்துல இருக்குங்க.
நேரில் வரணும்னாலும் வாங்க. இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நமக்கு வந்து ஆன்லைன் கன்சல்டிங் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம டீட்டெயிலாக வந்து உங்கள் ஜாதகத்தை தெளிவுபடுத்தி அதுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் எல்லா நாளும் கிடைக்காது. எந்த நேரம் கிடைக்குதோ அதை வந்து பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக கூடிய உங்களுக்கு எல்லாமே கிடைக்கட்டுங்கிற வாழ்த்துக்களோட மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.